ஆதியாய் உலகெல்லாம் ஜோதி பிரகாசமாய் அகிலம் நிறைந்த குருவே.
சமாய்
அகிலம் நிறைந்த குருவே,
ஆதியாய் உலகெல்லாம் ஜோதி பிரகாசமாய் அகிலம் நிறைந்த குருவே.
பிரகாசமாய்
அகிலம் நிறைந்த குருவே,
ஹரிநமோ நாராயணா உனதுடகிருபை, ஹரிநமோ நாராயணா உனதுடகிருபையால் அடியேன்கள் பாடுவதற்கு.
கிருபையால் கிருபையால்
ஆதியாய் உலகெல்லாம் ஜோதி பிரகாசம் அகிலம் நிறைந்த குருவே,
காசமாய்
அகிலம் நிறைந்த குருவே
ஹரிநமோ நாராயணா உனது
உனதுடகிருபையால்
ஹரிநமோ நாராயணா உனதோட
உனதுடகிருபையால்
அடியேன்கள் பாடுவதற்கு
திடமுடன் வில்லினில் கவி பாட அனுதினம் சொல்லருள்வாய் சரஸ்வதியே.
தினோள்
சொல்லருள்வாய் சரஸ்வதியே.
தோகையபிராமியே சுந்தரி மாகாளி, தோகையபிராமியே சுந்தரி மாகாளி, துணையாக வந்து நில்லம்மா.
காளியே காளியே ஹலோ ஹலோ
வந்துதவி செய்குவாய் செந்தில் வடிவேலவா, செந்தில் வடிவேலவா, வடிவேல் எடுத்த குமரா.
வேலவாள் வேலவாள்
வடிவேலெடுத்த குமரா,
வள்ளி தெய்வானையோடு புள்ளி மகிழ் ஏறியே, வள்ளி தெய்வானையோடு புள்ளி மகிழ் ஏறி வரவேணும் எந்தல் அருகே.
ஏரியே
வந்துதகி செய்குவாய் செந்தூர் வடிவேல்
வேலவா
செந்தில் வடிவேலவா
வடிவேலெடுத்த குமரா
வடிவேல் எடுத்த குமரா
வள்ளி தெய்வ யானையோடு புள்ளிமை
புள்ளிமயில் ஏறி
வள்ளி தெய்வானையோடு புள்ளிமயில் ஏ வரவேணு எந்தன் அருகே.
ஏரியே
முத்தமிழ் விநாயகா சக்தி உமை பாலகா சக்தி உமை பாலகா வித்தைக்கு உகந்த தெய்வா.
அழகா அழகா
வித்தைக்கு உகந்த தெய்வா.
முக்கனியுடவல் பொறி சர்க்கரையுடப்பங்களும் முக்கனியுடவல் பொறி சர்க்கரையுடப்பங்கள் முன்பில் வைத்து அடிதொழுவினா.
தப்பங்களோள் தப்பங்களோள் நாள்
உம் பாவினையாய் உஜ்ஜயினி மாகாளியம்மல் கோவில் கட்டி விக்ராபுரி பட்டணத்தில் மேவினையால் சும்பொன்னால் கோட்டையிட்டு மேவும் வைடூரியத்தால் கதவு சேர்த்து பூவினைக்கும் தோழிமாறாயிரம் பேர் பூ வைத்த மாகாளியம்மல் கோவினையாய் குடியிருந்த கதை பாட கணபதி இரு சரணம் காப்புதாமே.
சரி, ஆமாம், சரி. ஆ ஆ
அரணிருக்கும் கைலகாசம் கைலாசம் அமை உமை வாழும் கைலகாசம் கைலாசம்
கைலாசம்
ஆகாசோள்
அரணிருக்கும் கைலாசம் கைலாசம்
அசோய்
கைலாசம்
அம்மையுமை வாழும் கைலாசம் கைலாசம்
அசோய்
சிவனிருக்கும் கைலகாசம் கைலாசம்
அசோய்
கைலாசம்
சிறந்த வெள்ளி கைலாசம் கைலாசம்.
அசோய்
அந்த கைலாசமானதிலே ஆனதிலே
திலே
ஆனதிலே
ஆதி சிவனாரும் கொலுவீருந்தார் கொலுவீருந்தார்
அந்த கைலாசமானதிலே ஆனதிலே
இருந்தாள் திலே
ஆனதிலே
ஆதிசிவனாரும் கொலுவிருந்தார் கொலுவீருந்தார்.
தூணி பொன்னை உருக்கி வார்த்தை சொறி முத்தாலே பலகை பாவி
உருக்கி வார்த்தை
பாவி
ஆணி பொன்னும் பலகையிலே ஆணி பொன்னும் பலகையிலே
இலை
அரணுமையும் கொலுவிருந்தா.
தாள்
ஆணி பொன்னின் பலகையிலே ஆணி பொன்னின் பலகையிலே அரணுமையும் கொலுவிருந்தார்.
லே லே தாள்.
ஆதி என் பெருமாளாகிய ஈசல் உமா மகேஸ்வரியாகிய பார்வதா தேவி இடது பாகத்திலே அமைத்தவராய்
சரி
சரி,
ஆதி வெள்ளி கைலாச மலையிலே பகவானும் பார்வதியும் கொலுவாகவே அமர்ந்திருக்கின்றார்கள்.
அப்படி வீட்டில் இருக்கக்கூடிய கைலாச மலையிலே
இப்படி பகவானும் பார்வதியும் கொலுவாகவே அமர்ந்திருக்கக்கூடிய சமயத்திலே
ஆமா
சரி
பார்த்தார் வாருங்கள்.
என்ன
ஆமா
அதாவது ஏழு கடலுக்கும் அப்பாலே இரும்பாலை கோட்டையிட்டு இரு மாப்போடு ஆண்டு வந்தான் பாருங்கள் தாருகனுடைய அண்ணன் சம்பாசுரன்.
கோட்டையிட்டு
சரி
ஆமா
இந்த சம்பாசுரனானவள் அந்த தெய்வாதி தேவர்களை கொடுமைப்படுத்துகின்றாள்.
ஆ சரி
கொடுமை பொறுக்க முடியாத இந்த தெய்வாதி தேவர்கள் எல்லாம்
சரி
எல்லாம்
அப்படியே ஆதி பகவானாகிய சிவபெருமானை நினைத்து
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 சிவபெருமானை நினைத்து அடிவணங்கக்கூடிய சமயத்திலே
பார்த்தார் சிவபெருமான் தேவாதி தேவர்களிடத்திலே சொல்லுகின்றார்.
என்ன சொல்லுகின்றார்?
அப்பா தேவாதி தேவர்களே,
என்ன
சுவாமி
திருப்பார் கடலதிலே சென்று அமிர்தமானது கடைந்து வாருங்கள்.
சரி,
எந்த பொருள் பிறந்தாலும் என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் அப்பா.
அந்த வார்த்தையை காதிலே கேட்டு பார்த்த இந்த தெய்வாதி தேவர்கள் எல்லாம்
சரி
எல்லாம்
அப்படி திருப்பார் கடலிலே வந்து எப்படி அமிர்தம் கடைகின்றார்கள் பாருங்கள்.
எப்படி
முதல் கடைந்த அமிர்தத்திலே முதல் கடைந்த அமிர்தத்திலே
லே அமிர்தத்திலே
முதல் கடைந்த அமிர்தத்திலே
லே
மூத்தவள் வந்து பிறந்தா மூதேவி தான்.
தாள் பிறந்தாள்
முதல் கடைந்த அமிர்தத்திலே முதல் கடைந்த அமிர்தத்திலே
திலே
முதல் கடைந்த அமிர்தத்திலே
திலே
மூத்தவள் வந்து பிறந்த மூத்தவள் வந்து பிறந்த
வேந்தாள் தாள்
இரண்டாம் நாள் அமிர்தத்திலே லட்சுமியால் தான் பிறந்தா.
லே தாள்
மூன்றாவது அமிர்தத்திலே மதகரி தான் தான் பிறந்தா.
ஈ தாள்
நாலாம் நாள் அமிர்தத்திலே நாலாம் நாள் அமிர்தத்திலே நாடி வரிப்புலி பிறந்திடுமா.
லே திலே மா
ஐந்தாம் நாள் அமிர்தத்திலே அரவம் வந்து பிறந்திடுமா.
மா
ஆறாம் நாள் அமிர்தத்திலே வான்மள்ளு பிறந்திடுமா.
திலே மா
ஏழாம் நாள் அமிர்தத்திலே இடபம் வந்து பிறந்திடுமா.
லே மா
எட்டாவது அமிர்தத்திலே வேதாளை தான் பிறந்தா.
லே தாள்
ஒன்பதான அமிர்தத்திலே திருவெண்ணீர் பிறந்திடுமா.
லே மா
பத்தாவது அமிர்தத்திலே பத்தாவது அமிர்தத்திலே பாரநஞ்சு பிறந்திடுமா.
லே லே மா
பத்தாவது அமிர்தத்திலே பத்தாவது அமிர்தத்திலே பாரநந்தி பிறந்திடுமா.
லே லே ஆ.
தெய்வாதி தேவர்களெல்லாம் முதலாவது அமிர்தம் கடைக்கூடிய சமயத்திலே மூதேவி வந்து பிறக்கின்றாள்.
மூதேவியை பொல்லாதவர் இடமதிலே வீட்டிருப்பாய் என்று சிவபெருமான் அனுப்பி வைத்தார்.
ஆமா.
இரண்டாம் நாள் அமிர்தத்திலே லட்சுமியானவள் வந்து பிறக்கின்றாள்.
நல்லோர்கள் உள்ளத்திலும் திருமாலுக்கு பாத பணிவிடை செய்வதற்குமாக நீ செல்வாய் என்று அனுப்பி வைத்தார்.
மூன்றாவது அமிர்தத்திலே மதகரி வந்து பிறக்கின்றது.
ஆமா, யானையின் தோல் உரித்து இந்த ஆசனத்துல இருந்துகிட்டார்.
அப்படி அது மட்டுமல்ல, நான்காவது அமிர்தம் கடையும் பொழுது நாடி வரிப்புலி வந்து பிறக்கின்றது.
என்ன?
வரிப்புலியின் தோலை உரித்து சிவபெருமான் ஆடையாகவே உடுத்து கொண்டாராம்.
ஐந்தாவது அமிர்தம் கடையக்கூடிய நேரம் அரவம் வந்து பிறக்கின்றது.
அரவத்தை தனக்கு ஆபரணமாகவே சூடிக்கொண்டார் பகவான்.
ஆறாம் நாள் அமிர்தம் கடையும் பொழுது மான்மழு வந்து பிறக்கின்றது.
மான்மழுவை தனது கரமதிலே ஏந்தி கொண்டார் சிவபெருமான்.
ஏழாம் நாள் அமிர்தம் கடையும் பொழுது இடபம் என்று காளை பிறக்கின்றது.
காளையை தனது வாகனமாக ஏற்றுக்கொண்டார் சிவபெருமான்.
எட்டாம் நாள் அமிர்தத்திலே கட்டழகன் வேதாளை வந்து பிறக்கின்றாள்.
வேதாளையை காட்டானை பெருவனத்திலே கட்டி வைத்தார்கள்.
ஒன்பதாம் நாள் அமிர்தத்திலே திருவெண்ணீர் வந்து பிறக்கின்றது.
திருவண்ணீரை சிவபெருமான் மேனி எல்லாம் பூசிக்கொண்டாராம்.
பத்தாவது அமிர்தத்திலே பார நஞ்சானது வந்து பிறக்க
நஞ்சை கண்டவுடனே நடுக்கம் அடைந்தார்கள் தேவாதி தேவர்கள்.
சரி.
ஆலாத்து இலைபறித்த அரணாருக்கு அபிஷேகமாகவே காட்டுகின்றார்கள்.
நஞ்சனை பார்த்த சிவபெருமான் நினைக்கின்றார்.
நஞ்சதை கண்டு கோபமை கொண்டு,
நஞ்சதை கண்ட கோபமும் கொண்டு,
நஞ்சதை கண்டு கோபமை கொண்டு,
நஞ்சதை கண்ட கோபமும் கொண்டு
நஞ்சதை வாரி தானுமுண்டாரை கண்டிருந்த உமை பார்வதி தாயார்
கண்டிருந்த உமை பார்வதி தாயார்
கண்டத்தை எட்டி தானே பிடித்தாள்.
கண்டத்தில் நஞ்சு உருவாய் திரண்டு
கண்டத்தில் அஞ்சி ஒரு வாய் திரண்டு
ஒருகள் அதிலே அனலா எரிய ஒருகள் அதிலே பூவாய் சொரிய
ஒரு கண் அதிலே பூவாய் சொரிய
ஆதி சிவனுட உச்சி வழியாக ஆயிழையாள் உஜ்ஜயினி மாகாளி அம்மை வந்து பிறந்திடுவாளே.
ஆ ஆ
பகவானுடைய உச்சி வழியாகவே பிறந்தாள் என் தாயாகிய உஜ்ஜயினி மாகாளி அம்மையானவள்.
சரி,
பிறந்து பகவானை அடிபணங்கி கேட்கின்றாள், சுவாமி என்னை பிறவி செய்தீர்களே, காரணம் என்ன?
என்ன நம்ம தாரதனுடைய அண்ணன் சம்பாசுரன் அவன் அட்டகாசம் தாங்க முடியவில்லை.
சரி, ஆ
நீ உடனடியாய் சென்று சம்பாசுரன் தலையறுத்து வருவாய்.
ஆ
அப்படி ஆகட்டும் சுவாமி,
சரி.
ஆகட்டும் என்று சம்மதித்தார்.
ஆகட்டும் என்று சொல்லி என் தாயாகிய உஜ்ஜயினி மாகாளி அம்மையானவள்
ஆ
ஆனம்.
ஆமா.
அந்த பகவானிடத்திலே விடை வாங்கிக் கொண்டு சம்பாசுரன் தலையறுத்தாள்.
சரி,
தலையறுத்து அம்மையானவள் நீராடி பகவானிடத்திலே வந்தாள்.
வந்து என்னம்மா
சுவாமி என்னை பிறவி செய்தீர்களே, நான் இப்பொழுது எங்கு செல்ல வேண்டும்?
நீதானே அம்மா உனக்கேற்ற புகலிடம் நான் தருகின்றேன்.
ஆமா. ஆ
ஆ.
விக்கிராபுரி பட்டணத்தில்
ஆ
சரி.
விக்ரமாதித்த மன்னன் உனக்கு பூஜையானது கோவிலானது அமைத்து பூஜை தருவான்.
சரி.
அவனிடத்துல சென்று நீ பூஜை வாங்க வேண்டும்.
ஆ
அதுவரையிலும் நீ தென்னம் திருவிடவாள் ஊரணியில் சென்று அமர்வாய் அம்மா.
அப்படி ஆகட்டும் சுவாமி.
ஆகட்டும் என்று சம்மதித்த மாகாளி அம்மையானவள்.
ஆ.
தென்னந்திருவிடவால் ஊரணியிலே உஜ்ஜயினி மாகாளி அம்மையானவள் தவம் இருக்கின்றாள்.
சரி
இங்கு இப்படி இருக்க நாடான நாடதிலே நாடதிலே
அம்மா,
திலை
நாடதிலே
நல்ல வட சீமையிலே வட சீமையிலே
இலை
நாடான நாடதிலே வட நாடதிலே
நாடதிலை
நாடதிலே
நல்ல வட சீமையிலே வட சீமையிலே
தேசமான தேசத்திலே தேசத்திலே
திலை
தேசத்திலே
விக்ராபுரி பட்டணத்தில் பட்டணத்தில்
நெதில்
விக்ராபுரி பட்டணத்தில் பட்டணத்தில்
நெதில்
பட்டணத்தில்
விக்ரமாதித்த ராஜாவோ ராஜாவோ
அவோ
விக்கிராபுரி பட்டணத்தில் பட்டணத்தில்
பட்டணத்தில்
இந்த விக்ரமாதித்த ராஜாவோ
பட்டணத்தில்
ஓ
ராஜாவோ
விக்ரமாதித்த ராஜாவோ ராஜாவோ
ராஜாவோ
வீரம்பட்டி மந்திரியோ மந்திரியோ
ரியோ
கோட்டையிட்டு அரசாண்டா கூண்ட பெரும் படையுடனே.
ஆ,
கோட்டையிட்டு அரசாண்டா
கோட்டையிட்டு அரசாண்டா
பூண்ட பெரு படையுடனே.
விட்டு
நீர்வளம், நிலவளம், கார்வளம், கண்ணல் வளம், சோலை வளம், சென்னல் வளம்,
அத்தனை வளங்களும் நிறைய பெற்ற நாடு எந்த நாடம்மா?
எந்த நாடு தெரியுமா? விக்ராபுரி என்று சொல்லக்கூடிய அருமையான பட்டணம்.
அந்த அருமையான பட்டணத்தில்
யார் வாழ்ந்து வருகின்றார் தெரியுமா?
யார் யாரெல்லாம் வாழ்ந்து வருகின்றார்கள்?
விக்ரமாதித்த மன்னனானவள் சரி வீரம்பட்டி என்று சொல்லக்கூடிய மந்திரியோடு அருமையோடு நாட்டை ஆண்டு வருகின்றார்.
சிறப்புடனே தன்னுடைய நாட்டு மக்களுக்கு எந்த ஒரு குறையுமே இல்லாமல்
இந்த விக்ரமாதித்த மன்னனானவள்
சரி.
ஆ
கோட்டைகள்லாம் கொத்தள்ளம்மா, கொலுகுமணி மேடைகளா, மண்டபமா மடப்பள்ளியா, மாடகூட மேடைகளா, ஈத்தம் எல்லா சாவடியா,
கொத்தளமா மேடைகளா மடப்பள்ளியா மேடைகளா
யார்
ஈத்தம் எல்லா சாவடியா, எறும்புரா மண்டபமா.
யார் மா
ஆறில் ஒரு கடமை வாங்கி
கடமை வாங்கி
அசையாத மணியும் கட்டி
மணியும் கட்டி
கூறில் ஒன்று குறையாமல் குவலையத்தை ஆண்டு வாரால்
குறையாமல் ஆண்டவாரா.
ஆண்டு வாரான் மன்னவனோ, ஆண்டு வாரால் மன்னவனோ, அழகு திரு நாடதிலே.
நோள் நோள் ஏய்
இந்த விதமாகவே விக்ரமாதித்த மன்னல் அதாவது கோட்டையிட்டு கோட்டை கொத்தளங்கள் எல்லாம் அமைத்து ஆறில் ஒரு கடமை வாங்கி அசையாத மணியும் கட்டி
சரி அமைத்து கூறில் ஒன்றும் குறையாமல் குவலயத்தை அரசாட்சி புரிந்து வருகின்றான்.
இப்படி மன்னன் ஆனவள் நாட்டை ஆண்டு வரக்கூடிய சமயத்திலே ஒரு நாழி தினத்திலே மந்திரிடத்திலே சொல்லுகின்றார்.
ஆண்டு வரும் நாளையிலே என்ன சொல்லுவான்?
அப்பா மந்திரி, வாடாகப்பா மந்திரியே,
மன்னா
ஏ
வாடாப்பா மந்திரியே,
வாடையப்பா மந்திரியே,
ஏ
வார்த்தை ஒன்று சொல்ல கேளோ, வார்த்தை ஒன்று சொல்ல கேளோ.
லோ கேளோ
வாடையப்பா மந்திரியே,
தப்பா
ஏ
வாடையப்பா மந்திரி,
திரியே
வாடாப்பா மந்திரியே,
ஏ
வார்த்தை ஒன்று சொல்லை கேளும், வார்த்தை ஒன்று சொல்லை கேளும்,
கேளோ லோ
கானகத்தில் வேட்டை ஆட
அடே வேணோ
கருத்துடனே போக வேணும். வேட்டைக்காரர் கூட்டங்களும் விரைய நல்ல சேவுக்களும் பாசத்திலே நாய் பிடிக்க, பாசத்திலே நாய் பிடிக்க
லோ லோ தே பிடிக்கே
பாசத்திலே நாய் பிடிக்க.
கே
பாராளோ மல்லல் வேட்டையாட, பாராளோ மல்லல் வேட்டையாட.
டே வேட்டையாடே.
மன்னவா மந்திரி
என்னய்யா நம்ம அநியாயம் தீரவே செய்யாதா?
மந்திரி,
ஆ
மன்னா
கானகத்திலே சென்று உடனடியாக வேட்டையாட போக வேண்டும்.
மன்னா,
ஓ
ஓ
தங்களுடைய விருப்பப்படி ஆகட்டும், உடனடியாக சென்று விடலாம்.
ஆகட்டும் என்று சொல்லி
ஆமா,
சரி.
வேட்டை நாய்கள் வேடுவர்களை எல்லாம் அழைத்துக் கொண்டு இந்த விக்ரமாதித்த மன்னனானவள் கானகத்திலே வந்து நாலதிக்கும் வலையும் கட்டி வலையும் கட்டி
அழைத்து கொண்டு வந்து வளையும் கட்டி
நடுவில் கொம்பாழும் வைத்தால் வாழும் வைத்தார்
வைத்தாள்
நாலு வளையும் கட்டி வளையும்
கட்டி
வலையும் கட்டி
நடுவில் கொம்பாலும் வைத்தான், கொம்பாலும் வைத்தான்.
தாள்
வாரும் விழா வேடுவரே மலைமிருகோ கலையும் என்றார்.
வாரம் பிள்ளா வேடுவரே வாய்த்த மலை மிருகோ கலையும் என்றார்.
தாள்
பார்த்தான் பாருங்கள் மன்னனானவள் அருமையாகவே கானகத்திலே வந்து நாலதிக்கும் வலையும் கட்டி நடுவில் கொம்பாளும் வைத்து மலை மிருகங்களை எல்லாம் மலை போல கொன்று குவித்தான் இந்த மன்னனானவன்.
சரி, வந்து ஆமா, அந்த நேரத்தில்
ஆமா.
மலை மிருகங்களை எல்லாம் வேட்டையாடி கொன்று குவித்து விட்டு மன்னவன் ஆனவன் மந்திரிடத்திலே வந்து சொல்லுகின்றான்.
ஆ என்ன சொல்லுவான்?
ஏ மந்திரி, தண்ணீர் தான் தவிக்குதடா,
மன்னா,
தாள் தடா
தண்ணீர் தான் தவிக்குதடா, தாராழ்வான் மந்திரியே,
ஏ
தண்ணீர் தான் தவிக்குதடா, தண்ணி தாகம் எடுக்குதடா, தானாழ்வான் மந்திரியே.
அந்த வார்த்தை கேட்ட போதே அழகுடைய மந்திரியோ வெள்ளி மந்தை கையில் எடுத்து
தி யோ தி
விறுவிறன வழி நடந்து தென்னந்திருவடவால் உரணியில் தென்னந்திருவடவால் உரணியில் சென்று தண்ணீர் கோருவானா.
தாய் இல் இல் ரா.
பார்த்தான் இந்த மன்னனானவள்.
என்ன சொல்லுகின்றான்?
அந்த மந்திரிடத்திலே சொல்லுகின்றார், அப்பா மந்திரி,
என்ன சொல்லுவான்? மன்னா
ஒரே தண்ணீர் தாகமாக இருக்கிறது
மன்னா, உங்களுக்கு இல்லாத தண்ணீரா?
ஆ
இதோ சென்று உடனடியாக கோரி வருகிறேன்.
என்று பார்த்த இந்த மந்திரியானவள்
சரி
காடு வனம் வனாந்திரம் எல்லா இடமும் தேடி திரிந்து அலைந்து வருகின்றார்.
கடைசியாக அந்த வெள்ளி மொந்தையை கையில் எடுத்துக் கொண்டு
விறு விறு என்று நடந்து வந்து பார்க்கக்கூடிய சமயத்தில் தென்னம் திருவிடவாள் என்று சொல்லப்பட்ட ஒரு ஊரணி,
ஆ
சரி
அப்படி
ஊரணியில் தண்ணீர் தண்ணீர் தெளிந்து அழகாக காட்சியளிக்கின்றது.
அந்த தென்னந்திருவடவால் ஊரணியிலே வந்து தண்ணீர் கோரி தனக்கு வேண்டு மட்டும் குடித்து விட்டு
சரி, ஆ
சரி
மன்னனுக்கென்று தண்ணீர் கோரி நிமிர்ந்தான் பாருங்க.
ஆமா, ஆ
அந்த சமயத்திலே அங்கே என்ன நடக்கிறது தெரியுமா?
என்ன
அதாவது அங்கிருந்த கல் படியிலே ஒரு வாசகத்தை கண்ணிலே கண்டான்.
என்ன வாசகம் இருக்கிறது?
என்ன தெரியுமா?
ஆ
அதாவது இந்த தென்னந்திருவடவால் ஊரணியிலே ஏ உங்கு ஒரு ஆலமரமானது இருக்கின்றது.
சரி, ஆலமரத்தில் ஏழு உரிகளானது கட்டப்பட்டு இருக்கின்றது.
ஏழும் தங்க உரிகள்.
தங்கமா?
அந்த ஏழு தங்க உரிகளையும் எவன் ஒருவன் ஒன்றாகவே பிடித்து ஒரே வெட்டாகவே வெட்டி கீழே நாட்டப்பட்டிருக்கக்கூடிய
சரி, ஆ
ஆ
கள்ளு முனையில் சாடுகின்றானோ அவனுக்கு உஜ்ஜயினி மாகாளி அம்மை காட்சி கொடுத்து வரம் கொடுப்பாள்.
என்ற வாசகமானதை படிக்கின்றான் வீரம்பட்டி மந்திரி.
சரி.
ஆ
அந்த தண்ணீரை கோரிவிட்டு மன்னனிடத்திலே வருகின்றான்.
ஆமா,
வந்து உரைக்கின்றான், மன்னாதி மன்னவரே,
முதல்ல தண்ணி ஏதாப்பா நான் குடிச்சுக்கிட்டு.
முதல்ல நல்லா தண்ணி அடிங்க, தண்ணி குடிங்க
ஆ
ஆ
என்றபோது தாகம் தீர்ந்தது மன்னனாகிய விக்ரமாதித்தனுக்கு.
மண்ணா டப்பாயை திறக்கணும்.
மன்னா மன்னா முந்தைய விழுங்கிறாதீங்க மன்னா, அடுத்து தண்ணி கோறதுக்கு வேணும்
ஆ அப்படியா?
ஆமா.
என்ற போது முக மகிழ்ச்சியை கண்ணில கண்டான் விக்ரமாதித்தன்.
சரி மந்திரி,
சரி.
மந்திரி இடத்துல கேட்கின்றான், மந்திரி ஒரு நாளும் இப்படி சிரிக்க மாட்டியே.
என்னப்பா? மன்னவா, இந்த பாருங்க, இன்னைக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கிறது.
ஆ இல்ல திடீர்னு இவ்வளவு சிரிப்பு இருக்க காரணம் என்ன?
மன்னவா, நான் தென்னந்திருவடவால் ஊரணியிலே தண்ணீர் எடுக்க சென்றேனா?
ஆ சரி.
சரி.
அப்பொழுது அங்கு ஒரு வாசகத்தை கண்டேனா?
ஆ என்ன?
என்ன தெரியுமா? அந்த தென்னந்திருவாள் ஊரணியிலே அருமையான ஒரு ஆலமரம் இருக்கிறது.
சரி. ஆ
அந்த ஆலமரத்தில் ஏழு தங்க உரிகள் இருக்கிறதா?
அடேயப்பா.
அந்த ஏழு தங்க உரிகளையும் எவன் ஒருவன் ஒன்றாகவே பிடித்து ஒரே வெட்டாகவே வெட்டி கீழே நாட்டப்பட்டிருக்கக்கூடிய கள்ளு முனையில் சாடுகின்றானோ அவனுக்கு தாயாகிய உஜ்ஜயினி மாகாளி அம்மை காட்சி கொடுப்பாளாம்.
ஆ சரி. ஆ சரி. அடேயப்பா மந்திரி, அந்த இட ஆ எனக்கும் நீ சொன்ன உடனே அந்த இடத்த போய் பார்க்கணும் போல ஆசையா இருக்கு.
மன்னவா, நம்ம போவோமா? போறது மட்டும் இல்ல, நீங்க போய் அந்த தங்க உரிகளை நீங்க தான் வெட்டணும்.
ஆ ஆ சரி, முதல்ல போவோம்ப்பா. எல்லாம் என இங்க பாரு, எல்லாம் என்னால் முடியும், எல்லாம் எனக்கு தெரியும் என்று பேச முடியுமா?
வெட்டி அந்த தங்க உரிகளை என்கிட்ட தந்துருங்க. ஆ சரி,
முதல்ல போய் பார்ப்போம், சூழ்நிலை எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்தவாறு நம்ம செயல்படுவோம்.
ஆ
ஆகட்டும் என்று சொல்லி பார்த்தான் இந்த மன்னனானவள்.
மாறிக்கிடுவோம்.
சரி,
அந்த மந்திரியும் அழைத்துக் கொண்டு தென்னன் திருவிடவால் ஊரணிலை வருகின்றான்.
வந்து பார்க்க என்ன?
மன்னவா, இதுதான் ஆலமரம்.
ஓ, இதுதானா நீ சொன்ன மரம்?
அங்க தொங்குது பாத்தீங்களா, அதுதான் உரி.
ஏ, காதத்துக்கு காதம் இருக்கும் போல இருக்க, படர்ந்த ஆலமரம் மூடு போல இருக்கு.
ஆமா, படந்தாலும் முடுங்கியா இருக்கு.
படர்ந்த ஆல மூடு. ஏய், இந்த மரம் படர்ந்து இருக்கின்றது.
ஆ
மந்திரி,
ஓ,
என்ன?
எனக்கு ஒரு சிறிய சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
இத்தனை தூரத்தில் இருக்கக்கூடிய உரிகளை எப்படி ஒரே வீச்சில் வெட்ட முடியும் மந்திரி?
மன்னவா, நான் சொல்லித்தாரேன்.
சொல்லு பாப்போம்.
முதலில் ஆலமரத்தில் ஏறுங்கள்.
ஏறிடுவோம், இருப்போம்.
ஒரு உரியில் ஏறி அமருங்கள். ஊஞ்சல் அசைவது போல் அசைந்து இன்னொரு உரியை பிடியுங்கள்.
சரி.
அப்படி மாறி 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 ஏழு உரிகளையும் பிடித்து ஒரே வெட்டாக வெட்டி கீழே விழுந்துருங்க.
ஆ சரி. மந்திரி, எனக்கு வாய்த்த மந்திரியை போல் இந்த உலகத்தில் எவருக்கும் வாய்த்தது கிடையாது.
ஓ,
அறிவில்லாதவன் நீ, ரொம்ப சிரிக்காத.
அறிவில்லாதவனா?
அறிவில் சூரியனுக்கு நிகரானவன் என்று உரைத்தேன்.
அதான பார்த்தேன்.
இதோ வெட்டுகிறேன் என்று.
பார்த்த இந்த மன்னனானவன் ஒரு உரியிலே ஏறி அமர்ந்தால்
சரி.
சரி
அப்படி வாயு பகவானை மனதிலே நினைக்க, வாயு பகவான் காற்றாகவே வீச, அப்படி ஏழு உரிகளையும் ஒன்றாகவே பிடித்து ஒரே வெட்டாகவே வெட்டி
நினைக்க, ஆமா, கீழே உள்ள கழுமுனையில் தலைகீழாக வந்து கொண்டிருக்கின்றான்.
அம்மா என்று சத்தமிட்டு கொண்டு வந்தான் பாருங்கள்.